முருகப்பெருமானால் வடிவமைக்கப்பட்டது, முருகப்பெருமானை அறிமுகப்படுத்தக்கூடியது. இப்பேற்பட்ட அமைப்பு ஓங்கார குடிலுக்கும் ஆசான் அரங்கருடைய தொண்டர்களுக்கும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாகும். இப்படி மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய தனிப்பெரும் சக்தியாக இந்த அமைப்பை வளர்ந்தோங்கச் செய்வேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறார். வளர்ந்தோங்கி அரங்கன் தொண்டர்படை வல்லமை கூடியே வேலவனின் பலங்கொண்ட தலைமைகனை உருவாக்கி பழுதின்றி தமிழகத்தில் ஞானாட்சி மலர்ந்திடும். எப்படி மலரும் ஞானாட்சின்னா சொல்கிறார். இந்த சத்திய ஜோதி அமைப்பு ஞானாட்சி தருவதற்காகத்தான் நிறுவப்பட்டது, உருவாக்கப்பட்டது. ஆசான் அரங்கருடைய அவதாரமும் ஞான ஆட்சியின் நோக்கம்தான். அதனுடைய அமைப்பு தான், கட்டமைப்பு தான் இந்த சத்திய ஜோதி அமைப்பு. அதனால் இப்பேற்பட்ட அமைப்பின் சேவை தொண்டர்கள் மூலமாக, ஒவ்வொரு கிளை சங்கங்கள் மூலமாக தான் மக்களை போய் சென்றடையும். அனைத்து கிளை சங்கங்களும் மக்களை நோக்கிய எல்லா சேவையிலும் ஈடுபாட்டை பெருக்க வேண்டும். இப்படி பெருக்கி தொடர்பு கூட்டி வந்தால் முருகப்பெருமான் யான் மக்களிடை இந்த சத்திய ஜோதி அமைப்பை நான் அறிமுகப்படுத்துவேங்கிறார். அதை வளரச் செய்வேன். இதன் மூலம் அரங்கமகான் தொண்டர்கள் அத்துணை பேரும் தொண்டர் படைகளாக, ஞான படைகளாக முருகப்பெருமான் என் வல்லமை கூடிய என் பலங்கொண்ட ஒரு தலைமையையே இந்த அமைப்பை கொண்டு உருவாக்கி தமிழகத்தில் அப்படி தான் ஞான ஆட்சி மலரச் செய்வேன். அதனால் தொண்டர்களும் அன்பர்களும் அரசியல் களம் காண வேணும், அதற்குண்டான ஆலோசனை கூட்டி இணைய வேண்டுங்கிறார். அடுத்து சொல்கிறார், அப்படி தான் ஞான ஆட்சி மலர்த்துவேன். மலர்ந்திட கட்டளையாக அரங்க மகானுக்கும் மகத்துவமிக்க அரங்கன் தொண்டர்களுக்கும் வளர்ந்திட அறிவுரை தனை உரைப்பேன். அதனால் அப்பா இப்படி குருநாதரும் வேண்டுதல் வச்சு வர்றாரு. அப்படி ஒரு ஞான ஆட்சி தமிழகத்தில் முதல்ல துவங்கணும்னா ஒரு கட்டளையாக சில அறிவுரை தாரேன். வகையாக சர்வ கிளைகளையும் கணக்கெடுத்து அரங்க மகானின் பேரில் தமிழகமெங்கும் மாவட்டங்கள் வாரியாக, வட்டம் வாரியாக நிறுவப்பட்டுள்ள எல்லா கிளைகளையும் வரிசைப்பட கணக்கெடுத்து கட்டமைப்பை நிறுவி அதில் உண்மைப்பட சேவையாற்றக்கூடியவர்கள் முழு நேர பணியாக அரங்கன் சேவையை இந்த பிறவியின் பயனாக, பிறவியின் கடனாக ஏற்றுக்கொண்ட அன்பர்கள் இவர்களை எல்லாம் கணக்கெடுத்து ஒரு கட்டமைப்பை நிறுவனங்கிறார். கண்டுரைப்பேன் சரணாகதி கொண்டவர்களை எல்லாம் கிளைச்சங்கம் இருக்குது, அதில் தொடர்ந்து பயனடையக்கூடியவர்கள், தானாக தேடி வந்து தொண்டு செய்பவர்கள், பகுதி நேரமாக தொண்டு செய்கிறவங்க, பொருளுதவி மட்டும் செய்து கொண்டு அப்படியே தொண்டில் இருக்கவங்க, அப்பப்போ வந்து உடல் உழைப்பு தரக்கூடியவங்க. இவர்களையெல்லாம் இப்படி சரணாகதி கொண்ட இவர்கள் எல்லோரையும் கணக்கெடுத்து சத்தியஜோதி அமைப்பின் கட்டுப்பாட்டில் உள்ள அங்கத்தினர்களாக ஆக்கி இவரெல்லாம் கணக்கில் கொண்டு வரச் செய்து இவர்கள் எல்லாமே சத்திய ஜோதி அமைப்பின் உறுப்பினர்களாக அங்கத்தினர்களாக மாற்றம் செய்து ஆக்கியே யான் தந்த வண்ண கொடி அடையாளமோடு ஆளுமைக்கான சின்னங்களையெல்லாம் வரையறுத்து முருகப்பெருமான் யான் ஏற்கனவே வண்ணங்கள் கூடிய கொடியமைப்பும் சின்னங்களையும் தந்திருக்கேன். இதை அடையாளமாக வைத்துக்கொண்டு மக்களிடை வருங்காலங்களில் ஞான ஆட்சி தருவதற்குண்டான அடையாளமாக வரையறை செய்து ஊக்கமுடன் ஆலோசனை கூட்டங்கள் ஒன்றிணைத்து குமரகிரியில் நடத்தி. அதனால் முதல்ல ஒரு பொதுவான ஆலோசனை கூட்டம், அதில் எத்தனை கிளை கலந்து.